Ma pasikuthu ma, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் மா?
ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ma Pasikuthuma channel. இன்றைக்கி வந்து Ma Pasikuthuma channel என்ன பார்க்க போகிறோன்னா, கேப்சிகம் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது 50 கிராம் அளவு. ஒரு 2 கேப்சிகமுக்கு 50 கிராம் அளவு. அது 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு சட்டிலையோ இல்லை கடாயிலையோ அது மாதிரி வேக வச்சுருங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயம், அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இது ஒன்ஸ் நல்லா கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது கூட்டு செய்யப்படுறதுனால தண்ணி அந்த அளவுக்கு நான் சேர்க்கலை. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அடுத்து இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 10 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா, 2 வெங்காயம், 2 தக்காளி, கேப்சிகம் 2. வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் மூணும் இது வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கூட்டுன்றதுனால நல்லாயிருக்கும். அடுத்து சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம். லைட்டாக வதக்கிக்கோங்க. பூண்டு 10 பல்லு பூண்டு, வெங்காயம் பொடியை நறுக்கின வெங்காயம், இது எல்லாமே நல்லா வதக்குங்க. பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை. நம்ம வந்து மிளகாத்தூள் போட போகிறதுனால பச்சை மிளகா 2 தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு மிளகாத்தூள் வேண்டாம்னா நீங்கள் இன்னும் 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்குனதும் தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியுமே நல்லா குழைய வதக்குங்க. தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அடுத்து கேப்சிகம் பொடியாக நறுக்கணும். கேப்சிகம் கூட்டுக்கு வந்து பொடியாக நறுக்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கேப்சிகம் வந்து நல்லா வதக்குங்க. இதிலே கொஞ்சம் நல்லா வதக்கிங்கன்னா அதிலே கொஞ்சம் தண்ணி விடும். நல்லா கிளறினதும் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக விடுங்க.
5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த கூட்டு வந்து சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. பாருங்கள், கூட்டு எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாக கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுமே நல்லா தான் இருக்கும். அடுத்து நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்துலேயும் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை போட்டு வேக வைக்கணும் இல்லை, சும்மா ஒரு 30 செகண்ட் கொதிக்க விட்டால் போதும். கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி தூவி விட்டிங்கன்னா கூட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க.